Welcome to RamyaVenkatwings. இந்த வீடியோ ஃபுல்லாக எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூமில் இருந்து கிளம்பி கோயிலை visit பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர வரைக்குமே இந்த வீடியோ இருக்க போது கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் திருவண்ணாமலைக்கு வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம வந்து ஃபுல் ட்ராவல் வித் நம்ம கிரிவலம் போனது, அதை பற்றி ஃபுல் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ ஃபைனலி என்னோடய அவுட்ஃபிட் இதுதான். அந்த அவுட்ஃபிட் ஏன் சொன்னன்றதை கடைசியாக சொல்கிறேன்.
వావ్,
இந்த பூ பேர் வந்து நாகலிங்கம் பூ அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த அந்த ரூம் கிட்ட தான் இருந்தது. அது ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு. பட் நிறைய பில்டிங்ஸ் கட்டி அங்கே ஒரு ரூம் வந்து ஸ்டேக்கு விட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ப்ளசண்டபுளாக இருந்தது. நிறைய செடியெலாம் வச்சு கார்டனிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த வீடுமே எனக்கு அந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அங்கே தான் அந்த மரம் இருந்தது. லைஃப்பில் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த மரத்தை. நைட்டு வந்து பார்க்கும்போது பூலாம் பூக்கல, வெறும் காய் இருந்துச்சு. ஸோ பெருசாக எனக்கு எக்ஸைட்மெண்ட் வரல. காலையில் பார்க்கும்போது எல்லா பூவும் பூத்து சூப்பராக இருந்துச்சு. ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். அந்த அவுட்ஃபிட்டை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபஸ்ட்டு நான் அந்த ட்ரெஸ் தான் நான் வேர் பண்ணியிருந்தேன். எனக்கு என்னன்னே தெரியல, பாப்பா பிறந்ததுக்கப்புறம் என்னோடய ஸ்கின் ரொம்ப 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 சென்சிட்டிவ் ஆயிடுச்சு. முன்னாடியெல்லாம் ரொம்ப பாடி ஹக்கிங் ட்ரெஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டைட்டாக வேர் பண்ணுவேன். ரெண்டாவது ரொம்ப கிராண்ட் ட்ரெஸ்லாம் கூட வேர் பண்ணுவேன். பட் எனக்கு அதில் எதுவுமே ப்ராப்ளம் இருந்தது கிடையாது. பட் இப்போ என்னன்னு தெரியல, ஜுவல்ஸ் போட பிடிக்கல, ஹேரை வந்து பின்னி போட பிடிக்கல, இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டான ட்ரெஸ்ஸு குத்துற மாதிரி எனக்கு எதுவுமே பிடிக்கல. வாங்கும்போது டபுள் மைண்டடாக வாங்கினேன். எக்ஸாக்டாக ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வேர் பண்ணேன் அந்த க்ரீன் கலர் ட்ரெஸ். அதே மாதிரி அதை சொதப்பிடுச்சு. ஸோ அதனால் ஆல்டர்னேட்டுக்கு நான் முன்னாடியே எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த ட்ரெஸ் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி அதை போட்டுக்கிட்டேன் நான். அதுக்காக தான் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஃபைனலி நாங்கள் எல்லாமே மாமா தூங்கிட்டு இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் தூங்கிட்டு இருந்தார். நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் கிளம்பிட்டு அப்புறம் அவர் எந்திரிச்சு வந்தார். எங்களை சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அவர் அதுக்கப்புறமா கிளம்பியிருப்பார் போல இருக்குது. ஸோ எங்களுக்கு கோயிலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கோயிலுக்கு தண்ணி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வந்துட்டோம். இன்னும் சொல்லணும்னா நாங்கள் டைரெக்டாக தரிசனம் பண்ணிவிட்டு இப்படியே வீட்டுக்கு கிளம்புற மாதிரி தான், திரும்ப ரூமுக்கு போகிற மாதிரி இல்லை. ஸோ அதனால் எல்லாத்தையுமே நாங்கள் பேக் பண்ணிட்டு வந்துட்டோம். வந்ததுமே இதுதான் மெயின் கோபுரம். ஆக்சுவலாக பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு அந்த கோபுரம். ரொம்ப பெருசாக. அவ்வளோ காலையில் நாங்கள் வந்தது 7 to 7:20க்குள்ளே வந்திருப்போம். இந்த டைமுக்கு அவ்வளோ ரஷ் இருந்துச்சு. பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்லான்னு வாங்கலாம் அப்படின்னு போகும்போது காலி ஆயிடுச்சு. கையில் கொஞ்சோண்டு தான் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அதே எல்லாரும் சாப்பிட்டு தரிசனத்துக்கு கிளம்பிட்டோம். என்ட்ராகும்போது க்யூவெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. பரவாயில்ல, காலையில் சீக்கிரமாக வந்துட்டோம், சீக்கிரம் தரிசனம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். பட் போக போக தான் தெரிஞ்சது அவ்வளோ காலையிலையுமே அவ்வளோ ரஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லி. 100 ரூபாய் டிக்கெட் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் 50 ரூபாய் டிக்கெட் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டிக்கெட் அந்த க்யூவில் போயிட்டோம் நாங்கள். குழந்தைங்களெல்லாம் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 1000 பில்லர்ஸ், அதாவது 1000 கால் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1000 பில்லர்ஸ் இருக்குமா அந்த மண்டபத்தில். அதை ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடய பார்த்துட்டே போனேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது போனது. எனக்கு சுத்தமாக எதுவுமே இல்லை, பிளாங்காக இருக்குது எல்லாமே. எனக்கு இப்போ புதுசாக தான் இருக்குது. பட் அந்த கோயிலோட என்ட்ரானதுமே ரொம்ப ப்ளசன்டபுளாக இருந்துச்சு. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருவண்ணாமலை கோயிலோட மினியேச்சர் தான் அது. எத்தனை கோபுரங்கள் இருக்குது, எத்தனை பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதோட ஒரு மினியேச்சர் வெர்ஷன் தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெரிய கோபுரம், இந்த என்ட்ரன்ஸில் தான் நாம் வந்தது கோயிலுக்கு. ஸோ இத்தனை கோபுரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாம் கோயிலுக்கு போயிருந்தது தமிழ் வருடப்பிறப்புக்கு போயிருந்தோம். பட் அதுக்காக போகணுன்ற ப்ரீ பிளான்லாம் கிடையாது. எங்களுக்கு கரெக்டான டைம் அன்றைக்கி செட் ஆனதுனால அன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அதனால ரொம்ப ஸ்பெஷலான பூஜைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ எங்களுக்கு அது கொஞ்சம் பிளஸ்டாக இருந்துச்சு, நல்ல நாளில் வந்து visit பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதுதான் வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ். இதுக்கப்புறம் ஃபோன் வந்து அலோவ் பண்ணல. அதுக்கப்புறமா நாங்கள் கடவுளை தரிசனம் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
நல்லபடியாக அண்ணாமலையாரோட தரிசனம் முடிஞ்சுது. முடிச்சுட்டு வெளில வந்த உடனே ஆளாளுக்கு ஒரு ஒரு குட்டி குட்டி லட்டு கொடுத்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அம்மனோட தரிசனமும் பண்ணிக்கிட்டோம். அண்ணாமலையாரை விட அங்கே இன்னும் ரஷ் அதிகமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் மீறி போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம். நல்லபடியாக முடிஞ்சது. வந்ததுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு மன திருப்தி கிடைச்சிது. வெளியில் வந்து பிரசாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரசாதம் 10 ரூபாய் அப்படின்னு சொல்லி கியூ நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு பிரசாதம் வாங்கிக்கிட்டு அங்கேயே நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இவங்க இவ்வளோ தள்ளிட்டு போகிறாங்கல்ல, இப்போ எங்களுக்கு கொடுத்தாங்கல்ல அந்த குட்டி லட்டு, அந்த லட்டு பேக்கெட்ஸ் தான் அது ஃபுல்லாக. அதை தள்ள முடியாமல் தள்ளிட்டு போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பிரசாதம் பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு கோயிலை சுற்றி வெளில வர மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ கோபுரம் இருந்தது இல்லையா, நீங்கள் அந்த மினியேச்சரில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ அந்த ரூட் வச்சுருக்காங்க. ஸோ சுற்றிக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். முன்னாடி அக்கா, அம்மா, மாமா, பசங்க எல்லோரும் போயிட்டாங்க. நான் சுரேஷ் பின்னாடி வந்துட்ருக்கோம். வரும்போது அந்த டைரெக்டாக எனக்கு டைரெக்ட் ஆப்போசிட்டில் ஒரு கோபுரம், இதுதான் அந்த கோபுரம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே அந்த தேன் கூடு கூட பெருசாக கட்டியிருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே வெளில வந்தோம். கோயிலை பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப சூப்பரான அட்மாஸ்பியராக இருந்துச்சு. சுற்றி நிறைய மரம் இருந்தது, நல்லா இருந்துச்சு. அந்த அந்த ப்ளசன்டபுளான அந்த மூமெண்ட்டு சூப்பராக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த வீடு கட்டுறது, இந்த ஐதீகம் இருக்கும் இல்லையா, ஹிந்து கோயிலில் எல்லாத்துலேயுமே இருக்கும். அந்த தொட்டில் கட்டுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடு கட்டுறது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் ஃபன்னாக பண்ணோம். இதுக்கு முன்னாடியுமே இதே மாதிரி ஃபன்னாக தான் நான் பண்ணேன் ஒரு கோயிலில். எங்கே பண்ணேன்னு எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. அன்றைக்கி இருந்த எங்கள் நிலைமைக்கு ஆமாம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு, கட்டிட்டா நடந்துருமா, நம்மளோட எஃபர்ட் இல்லாமல் அதுக்கான பாசிபிலிட்டி இல்லாமல் எப்படி நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையே இல்லாமல் நான் பண்ணேன். பட் அது என் லைஃப்பில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடு வாங்கியிருந்தோம். இப்போயும் சேம் அதே தாட்டு தான், எங்கே இப்போ இருக்கிற நிலமெல்லாம் இன்னொரு வீடா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இருக்கட்டுமே, அப்பயும் அப்படி தானே நினச்சோன்ற நம்பிக்கையில், அப்போ நம்பிக்கை இல்லாமல் பண்ணேன். இப்போ ஒரு நம்பிக்கையில் நானும் ஒரு வீடு கட்டினேன். எல்லாமே கரடு முரடான கல்லாக இருந்துச்சு. ஸோ கட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. தோ இதுதான் இந்த 6 கல் வச்சு கட்டியிருக்கேன்ல, இதுதான் நான் கட்டின வீடு. பசங்களும் பக்கத்துலேயே வந்து ஏதோ கல்லை வச்சுலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அக்காவும் கட்டிகிட்டு இருந்தா. ஸோ எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்தோம். இந்த அட்மாஸ்பியர் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இதை தான் சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த அட்மாஸ்பியர். கோயிலை விட்டு வெளியில் வந்த உடனே ஒரு க்யூ இருந்துச்சு. நாங்கள் போகும்போது பிரசாதம் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போ க்யூ இருந்தது. ஸோ நாங்கள் கீழே நின்று வாங்கிக்கலாம்னு சொல்லி நின்று இருந்தோம். இப்பயுமே நாங்கள் புளியோதரை கேட்டு அதுக்காக தான் நின்று இருந்தோம். அது காலி ஆயிடுச்சு. எங்களுக்கு சாம்பார் சாதம் கிடச்சிச்சு. இது கொடுக்கும் சாரி, எங்கள் அம்மாவோட ரியாக்ஷனை பார்த்து எனக்கு சிரிப்பாக வந்துருச்சு. கொடுக்கும்போது வாங்க தெரியாமல் வாங்கிட்டு சூடுக்கு கை சுட்டுருச்சு, அவங்களால முடியல. ஸோ கார் மேலே கொண்டு வந்து வச்சுட்டாங்க, அவங்களால சாப்பிட முடியல. நான் வாங்கும்போதே கொஞ்சம் பத்திரமா வாங்கிட்டேன். ஸோ அதனால் நான் பத்திரமா கொண்டு வந்துட்டேன். அதை ஆற்றி நானும் சுரேஷும் சாப்பிடவும் சாப்பிட்டோம். இவங்க சூடு தாங்க முடியாமல் அங்கேயே போட்டுட்டாங்க, சரியாக சாப்பிட கூட இல்லை. அதுக்கப்புறம் அந்த காரை கழுவுனதுக்கான தண்ணி தான் வேஸ்ட் ஆச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த ஃபுட்டு ஃபுல்லாக வேஸ்ட்டு தான் ஆச்சு. ஸோ அங்கே நல்லா தூங்கிட்டோம். கார் ஏறினதுமே நைட்டு ஃபுல்லாக நானும் அக்காவும் வந்து கிரிவலம் சுற்றிட்டு வந்து கூட தூங்காமல் நல்லா கதையை அடிச்சிட்டு இருந்தோமா. காலையில் செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது இப்போ கோயில் அது இதுன்னு சுற்றிட்டு வந்ததுமே நல்லா டயர்ட் ஆகும். எல்லோரும் கார் ஏறின உடனே தூங்கிட்டோம். டைரெக்டாக கொண்டு வந்து ஹோட்டல் முன்னாடி தான் லஞ்சுக்கு நிப்பாட்டினார் மாமா. அப்போ தான் நானும் எந்திரிச்சேன், எங்கடா இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபுல் டயர்டில் சாப்பிட்லான்னு சொல்லி A to B தான் வந்திருந்தோம். நமக்கு இந்த அளவுக்கு டயர்டு, காலையிலையும் சரியாக சாப்பிடாததுக்கு நம்மளுக்கு சாம்பார் சாம்பார், மோர் மோர், ரசம் ரசம்னு சாப்பிட்டா தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ நான் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், எனக்கு உடனே வந்துருச்சு. அக்கா அவங்க எல்லாமே வந்து ஃப்ரைட் ரைஸ் ஏதோ ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதனால் அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சுரேஷும் ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தார். வாலு பொண்ணு பாருங்கள், யாரையும் சாப்பிடவே விடலை, அவளும் சாப்பிடல. ஊட்டலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணால் ஒன்றும் வேலைக்காகலை. ஸோ எல்லாருமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பண்டுக்கு மிச்சமானது அப்படி இப்படின்னு இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, பரோட்டா ஆர்டர் பண்ணார் சுரேஷ். எனக்கு மீல்ஸ் ஃபுல்லாயிருச்சு. பரோட்டா வந்து அவருக்காக தான் ஆர்டர் பண்ணார். ஆனால் ஒரு பைட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக சாப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அதில் ஒரு பரோட்டாவை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டாச்சு. காலையிலேருந்து மாமா டிஃபனும் சாப்பிடல, லஞ்சும் சாப்பிடல. அவருக்கு சாப்பிட்டா தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லி நைட் அவங்களும் தூங்காமல் நல்லா கதை பேசிகிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு அவங்க ரூமில் அவங்க 3 பேரும். ஸோ அதுக்காக தூக்கம் வந்துடும்னு அவர் எதுவுமே சாப்பிடாம இருந்தார். அட்லீஸ்ட் ஹைட்ரேட்டடாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரோட்டோர இளநீ கடையில் நிறுத்தியிருந்தோம். ஆளுக்கு எல்லாரும் ஒரு ஒரு இளநீ வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்படி தான் இளநீ குடிச்சிட்டு திருப்பியும் நாங்கள் எல்லாருமே ஆல்ட் ஆகிட்டோம், தூங்கிட்டோம். டைரெக்டாக வீடு வந்து இறங்கும்போது தான் எல்லோரும் முழித்தோம். அந்தளவுக்கு டயர்டாயிருச்சு எங்களுக்கு. பாவம் மாமாவுக்கு தான் ரெஸ்ட் எங்கேயுமே கிடையாது. வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படி தான் எங்களோட ஹோல் திருவண்ணாமலை ட்ரிப் இருந்துச்சு. முன்னாடி வீடியோ பார்க்காதவங்களுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை கண்டினியூவாக பார்க்குறதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். Thank you for வாட்சிங் guys. Stay tune. இன்னும் பெட்டரான வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பாய்.